ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? சளிங்க எனக்கு. இப்போவுமே பாருங்க மழை வர மாதிரி இருக்குதுங்க, மோடம் போட்டுக்கிட்டு இருக்குது. அப்புறம் இன்றைக்கி சலூனுங்க, கரண்ட்டும் வேறு இல்லை. சரி இருக்கிற கொஞ்சம் சார்ஜில் ஒரு வீடியோ போடலாம். இன்றைக்கி தான் இவங்க அப்பாவும் வெளியில் வேலைக்கு போயிட்டாங்க. அப்புறம் பசங்க எல்லாருமே கிளம்பிட்டாங்க. சரி நம்ம பேசி வீடியோ போடுவோம். இவங்க அப்பா இருக்கும்போது அவங்கள பற்றி பேசினோம்னா என்கிட்ட சண்டைக்கு வருவாங்க. பசங்க இருந்தாலும் அப்படித்தாங்க சத்தம் போடுவாங்க. இல்லைன்னா வீடியோவை அழிச்சி விட்ருவாங்க. என் வீடியோவில் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள பார்க்க மாட்டேங்கிறாங்க. என்னங்க பண்ணுறது? நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே நம்ம வீடியோ பார்க்கலைன்னா மற்றவங்க எப்படிங்க பார்ப்பாங்க? சவுண்டாக தான் பேசுகிறேங்க, ஆனால் சவுண்டு வர மாட்டேங்குது. ஒவ்வொரு வீடியோக்கு பார்த்தா நல்லா வருது, ஒவ்வொரு வீடியோக்கு சவுண்டு வரல, என்னன்னு தெரியலிங்க. சரி நான் பேசுகிறேங்க, சவுண்டு வந்தால் பாருங்க, இல்லைன்னா வேறு சேனலுக்கு போங்க. வேறு என்னங்க பண்ணிட்டு நான் இல்லை இவங்க வீடியோ தான் பார்த்தேங்க. என்னத்தைங்க நம்ம சொல்கிறது சொல்லுங்கள்? இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரிங்களா இந்த அம்மா வச்சுருக்குறாங்க சொல்லுங்கள்? இவங்க எந்த ஒரு தப்புமே பண்ணாது இருந்தால் கூட வந்து நம்ம இப்போ மனைவிக்கு நான் எதுவும் வாங்கி கொடுக்க மாட்டேன், செய்ய மாட்டேன், இதே தான் சொல்கிறாங்க. அப்புறம் செஞ்சுக்கிறாங்க. எல்லோரும் ஒன்றுக்குள்ள ஒன்று இருக்கிறாங்க. ஏன் இந்த ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு அம்மா வருங்க, பார்த்துக்கிட்டே போகிறாங்க. இங்கே அங்கே ரோட்டில் போகிறவங்களுக்கு கூட நான் பேசுகிறது கேட்க மாட்டேங்குதுங்க. பார்த்துட்டு போகிறாங்க. இங்கே பக்கத்தில் ஃபோனில் வச்சுட்டு பேசுகிறது கேட்க மாட்டேங்குது. அப்போ அந்த அவங்க எல்லாம் முந்தா நாளே என்னமோ தான் நைட் பத்து மணி லைவ்லேயே என்னமோ ஃபோன் பண்ணி எனக்கு பிறந்த நாளுக்கு ஒன்றும் செய்ய மாட்டியா அப்படின்னு அவங்க புருஷன் கேட்டதுக்கு கூட கூடயே இருக்கிறாள்ல அவள் வாத்துக்கு வா, நான் என் லவ்வர் கூட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஃபோனை கட் பண்ணிச்சல்லங்க. அந்த அளவுக்கு அவங்கெல்லாம் பேசிக்கிட்டு ஒத்துமையாக தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் நான் சொல்கிறேங்க, இல்லை ஒரு மனைவிங்கிறவங்க வந்து ஒரு புருஷனை ஒரு நான் வந்து டைவர்ஸ் வாங்குற வரைக்கும் எனக்கு வேணுங்கிறதெல்லாம் அந்த ஆள் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து நீங்கள் நாளைக்கு ஒரு அவன் அந்த ஆள் செய்ய மாட்டேன்னு சொல்லி ஒரு பக்கம் போய் கேஸ் கொடுக்க போனாலும் நீங்கள் அந்த ஆளை நினச்சிக்கிட்டு அந்த ஆளுக்காக தான் வாழ்ந்துட்டுருக்கிறீங்களா அப்படிங்கிறது வந்து கேட்பாங்க. நீங்கள் வந்து அந்த ஆள் அப்படி போயிட்டா நான் ஒருத்தரை கரெக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு செய்ய சொல்லி அவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நீ உன்னோட இதில் நீ பாட்டுக்கு போயிட்டுருக்கிற, அந்த ஆள் பாட்டுக்கு அந்த ஆளுக்கு அந்த ஆள் போகுது, இதில் உனக்கு செஞ்சாகும் நாங்கள் எப்படி சொல்ல முடியும்னு தானே கேட்பாங்க. அதுக்கு வந்து நம்ம சரியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம போய் எங்கே பேசினாலும் நம்மளுக்கு நம்ம நியாயத்தை காது கொடுத்து கேட்பாங்க. நம்மளும் தப்பு பண்ணிட்டு நம்ம அங்கே போய் நியாயத்தை கேட்டோம்னா கிடைக்காது.
அதனால தான் இந்த அம்மா வந்து ஸ்டேஷனில் போய் கேஸ் எதுக்குமே கொடுக்குறதுக்கு போக மாட்டேங்குதுன்னு தான் நான் நினைக்கிறேங்க. இதுவாக தான் இருக்க காரணம். அப்புறம் இவங்களோட பழைய ரொம்ப பழசு ஆரம்ப காலத்தில் இவங்க போட்ட ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்தா அதில் மஞ்சள் கயிறு இருந்தது, தாலி கயிறு. அது என்னன்னு எனக்கு ச தெரியலிங்க. ஆனால் அந்த அந்த ஆளுகோடையெல்லாம் நான் பார்க்கல. அதனால் வந்து ஆனால் கயிறு இருந்தது கழுத்தில். ஏன் இவங்களே ஒரு லைவில் சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டு தடவை ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக தாலி கட்டினேன் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் வந்து தாலிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஒரு விளையாட்டு பொருள் கிடையாதுங்க. யார் வேணாலும் வந்து கட்டிக்கலாம், அவுத்து தூக்கி போடலாங்கிற பொருள் கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு பொண்ணோட மானம். இது ஒருத்தங்க கையால் வாங்கிட்டோம்னா அது நம்மளுக்கு ஒத்து வராத ஒரு வாழ்க்கைங்கும்போது சட்டப்படி நம்ம பிரிஞ்சுட்டு இன்னொரு ம இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம், அதில் தப்பே கிடையாதுங்க. ஆனால் இது நினச்சப்பெல்லாம் க போட்டுட்டு கழட்டி வீசுறது வந்து இது எப்படின்னு எனக்கு தெரியலிங்க. அதனால என்னால் பிடிக்கல வேண்டாம் அப்படின்னு சொல்லி நீ விட்டு கொடுத்துட்டேன்னு சொல்லும்போது அப்போ விட்டு முழுசாக விட்டுறணும். என்ன எதுவுமே வந்து வாங்கிக்கூடாது, டைவர்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்குன்னு ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு நீங்கள் அமைதியாக போய்க்கிறது தான் நல்லது. இல்லை எங்கள் வீட்டுக்கார் சந்தோஷத்துக்காக நான் விட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னா அப்போது நீங்கள் அவங்கள பற்றி பேசக்கூடாது, விட்டுறணும். நீங்களாக தானே விட்டு கொடுத்துட்டீங்க, அப்புறம் ஏன் வந்து மறுபடியும் பேசணும், விட்டுறணும் அதோட. இல்லை எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை நான் பார்த்துட்டேன் அப்படிங்கும்போது உங்களை விட்டுட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பார்த்துட்டு போய்க்கலாம், தப்பு இல்லை. ஆனால் மீடியாவில் வந்து உட்காந்துட்டு இப்போ தாங்க அங்கே ஒழுகுதுன்னு ஓட்ட எல்லாம் விளக்குற சலதாரியில் பூரா அந்த பசை மாதிரி எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. எல்லாம் ஒட்டி விட்டுட்டு வந்திருக்கிறேங்க. அது பூரா கையில் ஒட்டிக்கிட்டு இருக்குது. அப்புறம் பேச பேச நிப்பாட்டி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, இருமல் வர்ற மாதிரியும் இருக்குது, தும்மல் வர்ற மாதிரியும் இருக்குது. அது மாதிரி ஒரு பக்கம்னா ஒரு பக்கமாக இருக்கணுங்க. நானும் இவங்கள பா பார்த்ததுலேருந்து பார்த்தா எத்தனையோ பேர்த்த காமிச்சிட்டாங்க. நான் இவங்கள விரும்புகிறேன் இவங்கள விரும்புகிறேன்னு. அந்த அம்மா மீடியாவில் கொண்டு வந்து மற்றவங்களோட இதெல்லாம் காமிக்காத வரைக்குமே வந்து நான் வந்து இவங்கள ரொம்பவுமே நம்பினேன். அதை காமிச்சுமே இவங்க தனிமையாக இருக்கிறத வச்சு பயன்படுத்தி இப்படி அவங்களோட பேரை அசிங்கப்படுத்தி விட்டாங்க அப்படின்னு தான் அதையுமே வந்து நாங்கள்லாம் எதுவும் நினைக்கல. சரி விடுங்க, தெரியாமல் ஒரு தப்பு நடந்துருச்சு. அது ச தனிமையில் ஒரு பொண்ணு இருக்கும்போது ஒருத்தவங்க வந்து இப்படி பேசும்போது ஏதோ இதாயிருச்சு அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தா நிறையா அதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு இத்தனை பேர் இருக்கிறாங்க, என்னோடய உறவுகள் எல்லாருமே வந்து பிளாக்கில் போட்டு வச்சுருக்குறாங்க, அவங்களையெல்லாம் எடுத்து விட்டா எல்லோரும் எனக்கு வருவாங்கன்னு. பிளாக்கில் அத்தனை பேர்த்தையும் போட்டு வச்சு விட்டாலுமே வந்து உங்களை உங்கள் மேலே பாசம் வச்சுருக்கிறவங்க ஏதோ ஒரு வகையில் வந்து உங்களுக்கு கமாண்டு பண்ணுவாங்க. ஏன் அவங்க ஐடி லாக் போட்டு வச்சுருந்தாலும் அவங்க வீட்டுக்காரர் ஐடியில் கூட வந்து உங்களுக்கு கமாண்டு போடலாம். நீங்கள் பண்ணுற செயல் பிடிக்காம தாங்க எல்லோரும் விலகி போயிட்டாங்க. சொல்லுங்கள், நீங்கள் ஏன் இப்படி இருக்கிறீங்கன்னு எங்களுக்கே தெரியல. நல்ல விதமாக இருந்தீங்க, உங்களுக்கு நிறைய சப்போர்ட் வந்துச்சு, நல்லா இருந்தீங்க. ஏன் இப்படி உங்கள் பேரை கெடுத்துக்கிறீங்கன்னு தெரியல. கேட்டால் நான் பேர் ஒன்று சொன்ன பேர் தானே சொல்கிறேன், கூட போய் வாழ்கிறேன்னு அப்படிங்கிறீங்க. என்னங்க இது? எதாக இருந்தாலும் பேர் சொன்னானே என்ன சொன்னால் என்னங்க, எல்லாமே ஒன்று தாங்க. தப்பு தப்பு தாங்க. ம் இப்போ உங்களை பற்றி நான் என் மனசுக்கு பட்டது நான் வந்து உங்கள்கிட்ட கே கமாண்டு இப்போது போட்டிருந்தேன்னா கூட நீங்கள் படிக்கவும் போகிறதில்ல, அதை முன்னாடி போட்டு அசிங்கம்தான் படுத்துவீங்க. அதனால் நான் உங்களுக்கு கமாண்டும் போடுறதில்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பார்வைக்கு வருமா வராதா எனக்கு தெரியாது. ஏதோ உங்கள் வீடியோ பார்க்குறவங்க மற்றவங்க பார்த்தாங்கன்னா நம்ம சொல்கிற கருத்தை கொஞ்சம் யோசிப்பாங்கள்ல, அதுக்காக நான் பேசுகிறது தான். ஆனால் வந்து இதை என் மனசுக்கு பட்டதை நான் பேசினா கூட ஒவ்வொருத்தவங்க, எல்லோரும் கிடையாது, யாராவது ஒருத்தவங்க அவங்க மனசுக்கு நான் பேசுகிறது தப்புன்னு நினச்சி என்னை ஒவ்வொருத்தவங்க வந்து பேசுகிறாங்க. என்னங்கிறாங்க, உங்கள் வேலை என்னமோ உங்களுக்கு பொழப்பே கிடையாதா, உங்கள் பொழப்ப பார்த்துட்டு போக வேண்டியதானே, இவங்களையெல்லாம் எதுக்கு பேசுகிறீங்க அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அவங்க மேலே எனக்கு வருத்தம் கிடையாதுங்க. நீங்கள் வந்து அவங்க சொல்கிற விதத்தை பார்க்கும்போது நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னு தெரியுங்களா? காசுக்காக வந்து இவங்கள இவங்கள பேசி காசு சம்பாதிக்க வந்திருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சி தான் என்கிட்ட சொல்கிறீங்களோன்னு எனக்கு தோணுது. அது தப்புங்க. நான் காசுக்காக வந்து நான் காசு எனக்கு முக்கியம் தான், நான் இல்லைன்னு சொல்ல. எனக்கு நியாயமான முறையில் வீடியோ போட்டு அதில் எனக்கு வருமானம் வர்றது பத்து ரூபா வந்தாலும் அது எனக்கு ஒரு சந்தோஷமாக, நான் அந்த சந்தோஷத்தோடு அந்த காசை வாங்கி செலவு பண்ணணுன்னு ஆசைப்படுவேனே தவிர, இவங்கள பேசி பேசி தான் நான் காசு சம்பாதிக்கணுன்னு வந்திருந்தேன்னு வைங்க. ரெண்டே மாதம்தாங்க சேனல் ஆரம்பித்து ரெண்டு மாதம் நான் விடாத வீடியோவும் ஷார்ட்ஸ் வீடியோவிலே இவங்க இவங்களையே பேசி போட்டு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டால் நிறையா பேர் பார்க்குறாங்க, வீடியோவை விட வந்து நிறையா பேர் பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது நான் ஷார்ட்ஸ் வீடியோவிலையே நான் வந்து இந்த இவங்கள பேசி பேசியே நான் ஷார்ட்ஸ் வீடியோ போடலாம், இவங்கள பேசியே நான் டெய்லி ரெண்டு மூணு வீடியோ போடலாம், லைவ் உட்காந்து போடலாம். நான் அதெல்லாம் ஏன் பண்ணல?
வேண்டாங்க. இவங்கள பற்றி பேசி எனக்கு சேனல் வளர்ந்து அதில் காசு வர வேண்டாம். ஏம்மா ஏன்னா நான் இவங்க மீடியாவில் வந்து இவங்கெல்லாம் வீடியோ போடுறாங்க, அதையெல்லாம் நான் பார்க்குறேன். அதில் என் மனசுக்கு தப்புன்னு தோன்றதை நான் கேட்குறேன், அவ்வளோதாங்க. நீங்கள் முழுசாக என்னோடய சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். இவங்களை மட்டுமே நான் பேசி போடல, எல்லாமே என்னோடய சேனலில் எனக்கு தப்புன்னு வட்டதை பூரா நான் கேள்வி கேட்டு தான் போட்டிருக்கிறேன். அப்புறம் என் சேனல் ஆரம்பித்து ஒரு வருஷத்துக்கு மேலேயே ஆச்சுங்க. இப்போ வரைக்கும் என்னால் ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் கூட வர வைக்க முடியல, தெரியுங்களா? நான் அப்படி என் சேனலை வளர்க்கணும், எனக்கு வருமானம் வரும்னு நினச்சிருந்தேன்னா ரெண்டே மாதத்துல என் சேனலும் வளர்ந்துருக்கும். இந்நேரம் நான் வருமானம் வாங்கிட்டு நான் தைக்கிறதையெல்லாம் நிறுத்திட்டு உட்காந்துருப்பேங்க. எனக்கு அது முக்கியம் இல்லைங்க. ஒருத்தவங்களை காயப்படுத்தி அதில் வர்ற வருமானம் எனக்கு வேண்டாங்க. இப்போவும் நான் நைட்டும் பகலும் உட்காந்து கஷ்டப்பட்டு தைச்சி தாங்க ரெண்டு வாரம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதனால் யாரும் என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க. என்ன இவங்களை பற்றி பேசி பேசி வீடியோ போடுதுன்னு அந்த மாதிரி ஆள் இல்லை நான். எனக்கு தப்பு, இவங்க ம மக்களுக்கு மன உளைச்சல் கொடுக்குறாங்க, இவங்க இப்போ பேசுகிறது தப்பு அப்படிங்கும்போது வந்து நான் கேட்பேங்க. அப்படி என் சேனலை வளர்க்கணும்னு நினச்சிருந்தேன்னா அந்த அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி எத்தனை பேர் வந்தாங்க, இன்றைக்கி அவங்களையே திருப்பி பேசிக்க பேசிக்கிட்டு உட்காந்துருக்குறாங்க. அப்படின்னா இவங்களுக்கு சப்போர்ட் ஃபுல் சப்போர்ட் இவங்களுக்கு கொடுத்து நான் பேசினேன்னு வைங்க, இந்த அம்மா எனக்கு சப்போர்ட் பண்ணும். மறுபடியும் வந்து இவங்களை நான் திட்ட திட்டும்போது எல்லாத்து மாதிரி ஒன்றா போயிருங்க. நான் அப்படி வரல. ஏன் என்னோடய ஐடியிலேருந்து ஒரு கமெண்டு நீங்கள் அவங்க மூணு பேர்த்து வீடியோலையும் பாருங்கள், போட மாட்டேன். நம்மளையா நம்ம வீடியோவாக போய் யாராவது கண்ணுக்கு பட்டு அவங்களுக்கு நம்ம பேசுகிறது சரின்னு மட்டும் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா சந்தோஷமாக எனக்கு நான் அவங்கள ஏ ஏற்றுக்குவேங்க. நம்மளாக போய் அவங்க சேனல் மூலியமாக ஒரு பப்ளிசிட்டி ஆகி நம்ம வரோணுங்கிற ஆசை எனக்கு கிடையாதுங்க. என்னால் முடிஞ்சதை நான் வீடியோ போடுறேன். ஏன் பாருங்கள், நான் இவங்கள பற்றி பேசினா வியூஸ் போகுது அப்படிங்கும்போது நான் வந்து இவங்கள பற்றி நான் நிறையா வீடியோ பேசி போட்டிருக்கலாம். அப்படி இல்லை, எனக்கு என்னென்ன வீடியோ நான் எடுக்கிறேனோ அதை நான் அப்படியே அப்லோட் பண்ணுறேங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து சப்போர்ட்டுக்கெல்லாம் யாரும் கிடையாது. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே வந்து நான் ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்கிட்டேன்னா எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணி எங்கள் வீட்டிலையே எனக்கு காப்பாற்ற மாட்டாங்க. வாய் கொழுப்பு வாய் பேசி சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கிறியான்னு கேட்பாங்க. அதனால வந்து நான் வந்து எனக்கு தப்புன்னு தோன்றதை மட்டும் நான் கேட்டுட்டு மற்ற நேரத்துலையும் எனக்கு தெரிஞ்ச வீடியோவை என்னால் முடிஞ்ச வீடியோவை நான் போடுறேன். அந்த வீடியோவை பார்த்து எனக்கு சப்போர்ட்டுக்கும் வராங்க, இல்லைன்னு சொல்ல. அப்படி வரும்போது நான் சந்தோஷமாக இருப்பேன். எனக்கும் வருமானம் வரும்னு ஆசையெல்லாம் இருக்குது. ஏன்னா நான் பத்து வயசுலேருந்து வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறேங்க.
படிக்க சொன்னாங்கங்க, படிக்க மாட்டேன்னு இப்படித்தான் படிப்பு மண்டையில் ஏற மாட்டேங்குதுச்சுங்க. அங்கே போனால் அடிக்கிறாங்க ஸ்கூலில். அதனால் நான் ஸ்கூலுக்கே போக மாட்டேன்னு சொல்லி நான் டிமிக்கி அடிச்சுட்டு பத்து வயசுலேருந்து வேலைக்கு போகிறேங்க. அஞ்சாவதுக்குமே முழு பரீட்சை போய் எழுதலைங்க. பரீட்சை சமயத்தில் வேலைக்கு போயிட்டேங்க நான் எங்கள் அக்காவோடு சேர்ந்து. எங்கள் அக்காவோட எட்டாவது முடிச்சுட்டாங்க. எங்கள் அக்கா நான் நான் படிக்க வைக்கிற போனாங்க, நான் போக மாட்டேன்ட்டேன். ஆனால் படிப்போட அருமை என்னன்னு இன்றைக்கி ஒவ்வொரு நாளும் நினச்சி நினச்சி நான் வேதனைப்படுறேன். புது லாரியாட்டிருக்குங்க, வெறும் முன்னாடி இருக்கிறது மட்டும் அப்படியே லைனாக போகுது. ஓட்டி பார்ப்பாங்களாட்டிருக்குதுங்க, இந்த ஈச்சர் வேனாட்டிருக்குது. ஒரு அஞ்சாறு வண்டி ஒன்றா போகுதுங்க. அதுதான் சரிங்க, நான் மறுபடியும் வந்து வீடியோ போடுறேங்க. ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு. இதுக்கு மேலே இந்த ஃபோன்லேயுமே இது அப்லோட் ஆகிற வரைக்கும் கூட சார்ஜ் நிற்குமா என்னன்னு தெரியல. நான் மறுபடியும் வந்து வீடியோ போடுறேங்க. இப்போ போய் எனக்கு தைக்கிறதெல்லாம் பாருங்கள், வச்சுட்டேன். கரண்டு போயிடும் நேற்றே தெரியுங்க. அதனால எல்லாம் இதை வெட்டுற வேலையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இதெல்லாம் போய் இனியெல்லாம் வெட்டி வைப்பேங்க. கரண்ட்டு வந்தோடனே தைக்கலாம். ஓகேங்க, பாய்.